அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்த சொல்றது புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்தில் ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோபிளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா மேல இவளம் நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா என்ன இவ்வளவு நம்புறீங்களா பாத்தல்ல ஒரு கை பார்த்தல சத்தியமா சொல்றேன் நானும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் பார்த்தல சத்தியமா பார்த்தலா கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம்